போதைக்கு எதிராக தொடரும் தமிழக வெற்றிக் கழக தோழர்களின் போராட்டம். தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தற்போது சமூகத்தில் நிலவும் அவலங்களை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றனர். மக்களுடன் இணைந்து ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி வருகின்றனர். டாஸ்மாக் கடைகளை இடமாற்றம் செய்ய கோரியும், சொத்து வரி உயர்வை கண்டித்தும், மீனவ மக்களுக்கு ஆதரவாகவும், வக்பு திருத்த மசோதாவை திரும்ப பெறவும், ரயில்வே மேம்பால பணிகளை விரைந்து முடிக்கவும் என தொடர்ந்து பல போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது தூத்துக்குடி தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அலெக்ஸ் தலைமையில் போதைப் பொருள் பற்றிய விழிப்புணர்வு பேரணி மற்றும் ஆர்ப்பாட்டமானது தூத்துக்குடியில் நடத்தப்பட்டது. மேதையை அழிக்கும் போதையை ஒழிப்போம், மது குடித்தால் உனக்கு கொண்டாட்டம், வீட்டிலே மனைவி மக்கள் திண்டாட்டம் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் பிடித்தபடி நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுடன் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கல்வி விருது வழங்கும் விழாவில் thalapathivijay அவர்கள் மாணவர்களை சே நோ டு ட்ரக்ஸ் என்று உறுதிமொழியும் எடுக்க வைத்திருப்பார். போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்பதே தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் மாபெரும் இலக்காக உள்ளது. அந்த இலக்கை அடையவே தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் மதுவுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்களை கையில் எடுத்து வருகின்றனர்.